வணக்கம். இன்றைய பதிவில் வெயில் நாள் ஆயிடுச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம ஒரு ஜில்லுன்னு வெயில் அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்காக ஏதாவது குடித்தா தேவலான்னு இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம இந்த கிர்னி பழத்தை வச்சு ஒரு ஜூஸ் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நான் பாருங்கள் ஒரு மீடியம் சைஸில் ஒரு கிர்னி பழம் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு தோல் சீவிட்டு அதை உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 1/4 கப் அளவு மாவு ஜவ்வரிசி ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை, முந்திரி, பாதாம், அப்புறம் வந்து வெனிலா எசன்ஸ் தேவைப்படும். வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் பாருங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ இந்த பழத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஜவ்வரிசியை வேக போட்டுடலாம். இப்போ இது நம்ம ஊற வச்சதுனால சீக்கிரம் வெந்துடும். நைலான் ஜவ்வரிசியாக இருந்தால் நீங்கள் அப்படியே வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இப்போ ரெடி பண்ணிக்கிற வேண்டிய வேலை, முந்திரி பாதாமெல்லாம் நட்ஸ் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து அரைக்க தான் போகிறோம். அதனால் ஸ்லைஸ் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக சின்னதாக போட்டுக்கலாம். இந்த பழம் வந்து எல்லாம் தோல் சீவிட்டு நம்மளுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஜவ்வரிசி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து மறுபடியும் நம்ம இதை வந்து ஓரளவு வெந்தால் போதும், இதை இறக்கிடலாம். இப்போ இதுலேயே நம்ம காய்ச்சின பாலை வந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் இந்த பால் சூட்டுலேயே கொஞ்சம் வந்து ஜவ்வரிசி மீதி இருக்கிறது வெந்துடும். நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் ஒரே ஒரு கொதி வந்த பிறகு இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பாலில் நம்ம அரை வேக்காடாக இருந்த ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா அழகாக வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு தகுந்த போல் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெனிலா எசன்ஸ் 2 ட்ராப்ஸ் நான் சேர்க்குறேன். நல்லா வாசனையாக இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம ஜில்லுன்னு வச்சு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிடலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க நாட்டு சர்க்கரை, இந்த வெனிலா எசன்ஸ் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. வெயில் நாளில் குழந்தைங்களுக்கு அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு இந்த மாதிரி செய்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம கூலிங்காக இருக்கும்போது குழந்தைங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம கொடுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த கிர்னி பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாகவும் நான் அரைச்சிருக்கேன். இங்கே நடுவில் அங்கங்கே ஒன்று ஒன்று இல்லை, அந்த கிர்னி பழம் இருந்தாலும் அது நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாக நல்லா இருக்கும். இதில் நம்ம பாதாம் முந்திரி சேர்க்கறதுனால இப்போ பால் இந்த இது ஜவ்வரிசி இது ஆறின கலவையில் இந்த அரைச்ச விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். கிர்னி பழம் விழுதை சேர்த்து இப்போ இதை ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கலந்துட்டு இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பாதாம் முந்திரி இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கலந்து ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸாக மாற்றிக்கலாம். இதை ஒரே மாதிரி கிர்னி பழமே ஜூஸே சாப்பிடாம இந்த மாதிரி செய்து சாப்பிடும்போது இன்னும் சுவை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கோடை காலத்தில் எந்த மாதிரி ஜூஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க, கிர்னி பழம் ஜூஸ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.